வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக நேயர்களை வரவேற்கிறோம். மதுரை மாவட்டத்தில் இருக்கிற யானைமலை என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்ட மலையை தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த மலை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் யூடியூப்ல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. இதனுடைய வால் பகுதியில் இருந்து தலைப்பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் இருக்கும் இந்த மே பரப்பளவு. இதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போகிறோம். இதற்கு சரியான வழி பாத்தீங்கன்னா வால் பகுதியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீங்க வந்தீங்கன்னா ஒரு சர்ச் ஏரியா இருக்கும். அந்த ஏரியால இருந்தான் இதற்கு சரியான பாதையாக நமக்கு வழிகாட்டினாங்க. இந்த பாதையில இப்படி ஏறும்போதுதான் நமக்கு ஓரளவுக்கு மேல் தளத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பகுதியாக நமக்கு காணப்படும் நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டரை கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. அதாவது வலது பக்கம் இரண்டரை கிலோமீட்டரும் இடது பக்கத்துல ஒன்றரை கிலோமீட்டருக்கும் நடுவுல இருந்தா நாங்கள் இப்ப ஏறிக்கொண்டு இருக்கிறோம். ஓரளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பாதை இருக்கும். அதற்கு அப்புறம் தான் நமக்கு மிக கடுமையான சவாலாக இருக்கு நண்பர்களே. இந்த பகுதி தான். இந்த பகுதி ஏறுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வழுக்கும் தன்மை கொண்டதால் நமக்கு பிடிமான வசதிகள் எதுவும் கிடையாது. ஓரளவுக்கு நாங்கள் மேலே ஏறி வந்துவிட்டோம் நண்பர்களே. இப்ப நம்ம தரைத்தளத்திலிருந்து கிட்டத்தட்ட மேல நம்ம சமதளத்துல நிக்கிறோம். இது சமதளம் என்று சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கூம்புமாய்த்தான் தோன்றும் நண்பர்களே. இப்போது பாத்தீங்கன்னா நமது வலது சைடுல பாத்தீங்கன்னா அந்த பகுதி தான் கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு இரண்டரை கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. இந்த பாதை பாருங்க, ரொம்ப கரடு முரடாகத்தான் இருக்கும். இதற்கு பின்னாடி ஒன்றரை கிலோமீட்டர் நாங்கள் ஏறின இடத்தில் நாங்கள் ஒரு மார்க் செய்தோம். எங்களுடைய டவலை நாங்கள் கெட்டிக்கொண்டு இந்த இடத்தில் நாங்கள் மார்க் செய்தோம். இதிலிருந்து நம்ம வால் பகுதிக்கு ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம செல்ல போறோம் நண்பர்களே. முதலாவது நம்மளை வரவேற்பது ஒரு சமதளத்துல ஒரு அழகான ஓவியம். இந்த ஓவியத்தை வரைந்த நண்பர் யார் என்று தெரியவில்லை, இருந்தாலும் ரொம்ப தத்ரூபமாக இதை வரைந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு கவலை போன்ற ஒரு தோட்டம், சிந்திக்கக்கூடிய ஒரு முக பாவனை போன்று இந்த ஓவியம் மிக சிறப்பாக இந்த தளத்தில் வரைந்ததுதான் நல்ல ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது நண்பர்களே. தொடர்ந்து நம்ம வால் பகுதிக்கு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து கொண்டே இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்களில வழுக்கும் தன்மை கொண்டதாக இருக்கும். ரொம்பவே கவனமுடன் செல்ல வேண்டும். ஒவ்வொரு பாறைகளும் எந்தவித கட்டுப்பாடு இல்லாமல் இந்த பகுதியில ஆங்காங்கே நிற்பதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நண்பர்களே. இப்போது நம்ம கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம வால் பகுதிக்கு வந்துவிட்டோம்.
இந்த மதுரையை சுற்றி எல்லா இடத்தையும் நீங்க பார்க்கலாம். இதற்கு அருகாமையிலே இன்னொரு ஒரு சின்ன குன்றை நீங்கள் பார்க்க முடியும். இப்ப இங்க இருந்து வால் பகுதியிலிருந்து நம்ம தலைப்பகுதி நோக்கி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் நம்ம அந்த தொலைவை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. இப்போது வால் பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா இடது வலதாக இரண்டு பாதைகள் பிரிகிறது. வலது புறம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இடதுபுறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரடு முரடான ஒரு பாதைகளை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த கரடு முரடான பகுதிக்கு கீழே வழுக்கும் தன்மை உடையதாக இந்த பாறை காணப்படும். ரொம்ப கவனமுடன் இந்த பகுதியில ஆள் இல்லாமல் நீங்கள் யாரும் செல்ல வேண்டாம். அந்த பகுதியில முடிவுல என்ன இருக்குன்னா ஒரு மேடை போன்று அமைக்கப்பட்ட ஒரு சில இடங்களை நாம் பார்க்க முடியும். இது எதற்காக அந்த சமணர்கள் அக்காலங்களிலே பயன்படுத்தப்பட்டார்கள் என்பது தெரியவில்லை. ஒருவேளை அவர்களுடைய இளைப்பாறுதலுக்கேற்ற ஒரு இடமாக கூட இது அமர்ந்திருக்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பகுதிக்கு நீங்கள் கடந்து வரும்போது ரொம்பவே கவனமாகத்தான் நீங்க வர வேண்டும். கொஞ்சம் இடறினால் நீங்கள் தரைத்தளத்து வந்து விடுவீர்கள். ரொம்பவே சேதம் ஏற்பட்டுவிடும் நம்மளுடைய உடல்கள். இங்கிருந்து அந்த சிறிய குன்றை நாம் பார்க்க முடியும் நண்பர்களே. இதற்கு அருகாமையிலேயே கொஞ்சம் சென்றடைந்தால் மிக நீண்ட ஒரு குகையாக இங்கு செல்கிறது. ஆனால் புதர்கள் மூண்டி கிடக்கிறதுனால இங்கே கால் வைக்கவே ரொம்பவே சிரமமாக இருந்தது இந்த இடுக்கு பகுதியில. ஏன்னா கீழ்த்தளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழமாக சென்று கொண்டு இருக்கிறது. இதுல நம்ம பிரவேசிக்க முடியாத அளவுக்கு இந்த குகைகள் மூடப்பட்டு தான் காணப்படுகிறது. இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வலது பகுதி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்றேன், இந்த இடத்துல ஒரு அடி கூட நீங்க எடுத்து வைத்து வலது குகையை நீங்கள் பார்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நண்பர்களே. ஏனென்றால் தரைத்தளம் மிகுந்த கொடூரமாக வழுக்கும் தன்மை பாருங்க, எந்தவித பிடிமானம் இல்லைங்க, செங்குத்தாக காணப்படும் இந்த இடம். அதனால இந்த இடத்தை நாங்கள் கைவிட்டு விட்டோம். தொடர்ந்து நண்பர்களே, நம்ம இப்ப வால் பகுதியிலிருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் நம்ம பயணிக்க போகிறோம். நம்ம அடையாளம் கட்டி வைத்திருந்த அந்த பகுதி ஒன்றரை கிலோமீட்டர் இன்னும் இருக்கிறது. அதை தொடர்ந்து நம்ம ரெண்டரை கிலோமீட்டர், மொத்தமாக நான்கு கிலோமீட்டர் நடைப்பயணமாக நம்ம செல்ல போகிறோம். செல்லும் வழியில என்னென்ன அதிசயங்கள் இருக்கிறதுன்னு தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ரொம்பவே லெமன் கிராஸ் புல்கள் நிறையாகவே காணப்படும் நண்பர்களே. சில இடங்கள்ல காஞ்சு காணப்படும் பனிக்காக. இந்த பகுதியில நீங்கள் குறுக்கு மறுக்காக நீங்கள் வரும்போது ரொம்பவே கவனமுடன் வர வேண்டும். ஏன்னா விஷ ஜந்துக்கள் நிறையாகவே காணப்படும். ஒருவேளை நாம் அதை இடல் அடைந்தால் அது நம்மளை தாக்கிவிடக்கூடிய அளவிற்கு இந்த பகுதி நமக்கு பயமுறுத்தும் வகையில் தான் இருக்கும் அந்த புட்கள் பகுதி.
தொடர்ந்து நாம் பிரயாணிக்கும் போது இந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு பசுமை கலந்த சில தாவரங்களை நாம் பார்க்க முடியும். இதன் மொட்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான காலிபிளவர் போன்ற ஒரு தோற்றத்தை உடையத நல்ல ஒரு பூக்கள் நிறைந்த ஒரு குறுஞ்செடிகளை நீங்கள் பார்க்க முடியும். அதை தொடர்ந்து மருத்துவமிக்க மூலிகைகள் இங்க நிறையாகவே காணப்படுகிறது. இந்த மேல்தளத்துல பாருங்க, முதலாவதாக நமக்கு இங்க தென்படுவது பாத்தீங்கன்னா இந்த நாயுருவி, துளசி, அப்புறம் பாத்தீங்கன்னா ஆமணக்கு செடிகள் கூட இந்த இடத்துல நிறையாகவே காணப்படுகிறது. ஓமம் என்று சொல்லக்கூடிய மருத்துவமிக்க மூலிகை தாவரங்களும் இந்த பகுதியில காணப்படுகிறது. நிறைய பச்சிலைகளுடைய செடிகளும் இந்த இடத்தில் நாம நிறையவே பார்க்க முடியும் நண்பர்களே. இதன் மேற்பகுதி பாத்தீங்கன்னா இவ்வளவு மருத்துவ மூலிகைகள் கொண்ட இந்த பகுதி ரொம்பவே பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். நிறைய பிரண்டை என்று சொல்லக்கூடிய செடிகளும் பார்க்க முடியும். குறுஞ்செடிகளை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான மலர்களை கொண்டு இந்த இடத்துல காணப்படும். இந்த பகுதி ஒரு பசுமை நிறைந்த பகுதியாக இது காணப்படுகிறது. பார்ப்பதற்கு ஒரு தோட்டத்தை போல காட்சியளிக்கும் இந்த பகுதி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிலோமீட்டருக்கு உள்ளேயே அடங்கியிருக்கு நண்பர்களே. இதை மிஸ் பண்ணாம மேல வந்தீங்கன்னா நீங்க பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். தொடர்ந்து நாம பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆங்காங்கே நாங்கள் இளைப்பாறுதலுக்காக நாங்கள் உட்கார்ந்து பிரயாணமாக நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் நாங்கள் நடந்திருக்கிறோம் நண்பர்களே. இப்ப ஒரு மூணு கிலோமீட்டர் நாங்கள் ஏறத்தால் நடந்து வந்து விட்டோம். எங்களுடைய பின்பகுதியை பாருங்க, அதுதான் எங்களுடைய பின்பகுதி, வால்பகுதி. அங்கிருந்து நாங்கள் நடந்து வந்திருக்கிறோம். இப்ப வெளித்தோற்றத்திலிருந்து நாம பார்க்கக்கூடிய இந்த பகுதி அந்த யானை மலையுடைய கழுத்து பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குள் நாங்கள் நடந்து வந்துவிட்டோம் நண்பர்களே. இந்த இடமும் ஆங்காங்கே வெடிப்புகள் ஏற்பட்ட பாறைகளை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல நடக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா அகன்ற பரப்பளவு ஒன்று இது காணப்படும் நண்பர்களே. பாருங்க, எவ்வளவு தூரம் அதன் வால் பகுதி நமக்கு தென்படுகிறது. இப்போது நாம அந்த கழுத்து பகுதியிலிருந்து மேலே நாம ஏற ஆரம்பித்து விட்டோம் நண்பர்களே. இந்த இடம் கொஞ்சம் வழுக்கும் தன்மைதான். பிடிமான வசதியும் இங்கேயும் கிடையாது. ரொம்ப கவனமுடன் ஏற வேண்டும் இந்த பகுதியிலையும். இந்த பகுதி ஏறியாச்சுன்னா அதனுடைய தலைப்பகுதியை நாம் அடைந்து விடுவோம்.
தலைப்பகுதிக்கு இந்த வழியாகத்தான் நமக்கு செல்ல முடியும் நண்பர்களே. கிட்டத்தட்ட நம்ம அந்த தலைப்பகுதிக்கு ஏறி மேலே வந்து விட்டோம். தலைப்பகுதி பாத்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் ஒரு அறுபது டிகிரி ஒரு செங்குத்தாக இது காணப்படும். இதன் கழுத்து பகுதியிலிருந்து தலைப்பகுதிக்கு ஏறும்போது பாத்தீங்கன்னா ஒரு செவ்வக வடிவிலான ஒரு நீண்ட ஒரு நீர்த்தொட்டி அமைத்திருக்கிறார்கள் நண்பர்களே. பார்ப்பதற்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமான நீர்த்தொட்டி. நடுவுல பாத்தீங்கன்னா சதுரம் சதுரமாக பாறைகள் கொண்டு அமைக்கப்பட்ட, தற்போது இது பயன்பாட்டுக்கு இல்லாதவாறு தான் இது காணப்படுகிறது. ரொம்பவே ஒரு ஆச்சரியமிக்க இந்த ஒரு நீர்த்தொட்டியை நீங்கள் பார்க்க முடியும். அதன் அருகிலேயே இங்கேயும் சில பச்சிலை செடிகளை நிறையாகவே இங்கே பார்க்க முடியும் நண்பர்களே. இங்கிருந்து தான் இப்ப நம்ம தலைப்பகுதி கிட்டத்தட்ட நூறு சதவீதம் நம்ம ஃபுல்பில் பண்ண போகிறோம். இந்த பகுதிக்கு நம்ம வந்துவிட்ட நண்பர்களே. இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவிலான ஒரு கிணறு இங்கேயும் காணப்படுகிறது. இதுவும் ஒரு பயன்பாட்டுக்கு இல்லாதவாறு தான் இது காணப்படுகிறது நண்பர்களே. இப்போது நம்ம பாத்தீங்கன்னா இந்த கிணறு ஒரு முக்கோண பகுதியாக இருந்தாலும் இது எதற்காக இந்த இடத்தில் இந்த காலங்களில் அமைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாத வண்ணம் தான். இப்ப தலையுடைய நெற்றி பகுதிக்கு நம்ம வந்து விட்ட நண்பர்களே. அதிலிருந்து நம்ம கீழே இறங்குறதுக்கு வழியும் இருக்கிறது, மேலே ஏறுவதற்கும் வழி இருக்கிறது நண்பர்களே. இப்போது நம்ம தலைப்பகுதியிலிருந்து நம்ம இறங்கி கீழ்ப்பகுதிக்கு வரும்போதுதான் இந்த இடத்துல சிற்பங்கள் நிறைந்த இருபத்தி மூன்று தீர்த்தங்களுடைய திருவுருவ சிலைகளை, மகாவீரர் பத்மாசனத்தில் அமர்ந்த சில தியான வகையிலான சிற்பங்களை, புடைப்பு சிற்பங்களை நம்ம பார்க்க முடியும். இந்த குகைக்கு பேர் தான் நண்பர்களே லாடன் குகை என்று சொல்லக்கூடிய மிக நீண்ட குகையாக இது காணப்படுகிறது. இது தலைப்பகுதியிலிருந்து படிக்கட்டுகளும் அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் எங்களை மாதிரி மேலிருந்து கீழே இறங்க வேண்டாம். இந்த படிக்கட்டு தலைப்பகுதியிலிருந்து நீங்கள் ஏறி கூட இந்த லாடன் குகையை நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. மிக நீண்ட குகையாக இது காணப்படுகிறது. கீழ்த்தளம் மேல்தளம் என்று இரண்டு அடுக்குகளாக இந்த குகை பிரம்மாண்டமாக இது காணப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலாவாசிகள் இந்த தலைப்பகுதியில் படிக்கட்டு வழியாக ஏறி இந்த குகையை பார்வையிட்டு நிறைய பேர் செல்றாங்க நண்பர்களே. இந்த குகை ரொம்பவே அழகாக இருக்கும். சுத்தம் பண்ணி நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணி வைத்திருக்கிறாங்க. மருத்துவ குழிகள், சமணர்கள் வாழ்ந்த இந்த பகுதி ரொம்பவே ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு பகுதியாக நாம் இதில் அமர்ந்து நாம் இளைப்பாறும் போது நல்ல ஒரு நிம்மதியை நமக்கு தரும் நண்பர்களே. முடிந்தால் இந்த லாடன் குகையை நோக்கி நீங்க பாருங்க. இதற்கு மேலே பக்கவாட்டில பாத்தீங்கன்னா சமணர்கள் வாழ்ந்த படுக்கைகள் நிறையாகவே காணப்படுகிறது. ஏற்கனவே நான் உங்களுக்கு கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாகவே சமணர் குகை என்று சொல்லக்கூடிய யானைமலை பகுதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். முடிந்தால் அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அற்புதமிக்க இந்த யானைமலை வரலாற்று சிறப்புமிக்க மலைகளில் ஒன்று நண்பர்களே. கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் பயணம் கொண்ட இந்த யானைமலை பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் மதுரை மாவட்டத்தில் அந்த தேசிய நெடுஞ்சாலை இருந்து பார்த்தால் கூட இது பிரமிக்கும் வகையில் காணப்படும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிகள் மீண்டுமாக தொடரும்.